வணக்கம் Tamil Valasai நண்பர்களே. இன்று திருப்புகழில் பந்தனை நல்லூர் தலத்தில் எழுந்தருளியுள்ள முருகன் மேல் பாடப்பட்ட திருப்புகழ் ஒன்று பார்க்கலாம்.
இருவினை அஞ்ச வருவினை கெஞ்ச இருள் பிணி துஞ்ச மலமாய எனதிடர் மங்க உனதருள் பொங்க இசை கொடு துங்க புகழ் கூறி திருமுக சந்திர முருக கடம்ப சிவசுத கந்த குகவேல சிவ சிவ என்று தெளிவுறு நெஞ்சு திகழ நடஞ்சை கழல் தாராய். மருதொடு கஞ்சன் உயிர் பலி கொண்டு மகிழறிவிண்டு மருகோனே வதை புரிகின்ற நிசிசரர் குன்ற வலம்பரு செம்பன் மயில் வீரா. அருகுரு மங்கை கொடுவிடை உந்தும் அமலன் உகந்த முருகோனே முருகோனே. அருகுரு மங்கை கொடுவிடை உந்தும் அமலன் உகந்த முருகோனே. அருள் செறி பந்தனை இருமங்கை அமளி நலங்கொள் பெருமாளே. திருமுக சந்திர முருக கடம்ப சிவசுத கந்த குகவேல சிவ சிவ என்று தெளிவுறு நெஞ்சு திகழ நடஞ்சை கழல் தாராய் திகழ நடஞ்சை கழல் தாராய் திகழ நடஞ்சை கழல் தாராய்.
இப்பாடலின் பொருள்: கர்ம வினைகள் மூன்று: சஞ்சித கர்மம், பிரரப்த கர்மம், ஆகாமிய கர்மம் என்பது. சஞ்சித கர்மம் என்பது பல பிறவிகளின் தொடர்பாக தனக்கும் தன் மூலம் பிறக்கும் குழந்தைகளுக்கும் அறிவு மற்றும் ஒழுக்க தரங்களாக சூக்குமமாக விந்துவில் பதிந்து தொடருகின்ற வினைப்பதிவை சஞ்சித கர்மம் என்கிறோம். பிராரப்த கர்மம் என்பது நாம் வாழுகின்ற காலத்தில் செய்கின்ற செயல்களின் விளைவு பதிவு, செய் தொழிலால் ஏற்பட்ட அறிவின் அனுபவம் ஆகியவை மூளையில் பதிந்து திரும்ப திரும்ப அது மனதுக்கு நினைவூட்டி செயலாக மாற்றுகின்ற விதியை பிராரப்த கர்மம் என்று கூறுகிறோம். ஆகாமிய கர்மம் சஞ்சித கர்மம், பிராரப்த கர்மம் ஆகிய வினைகளிலிருந்து வரக்கூடிய செயல்களின் பதிவுகளை ஆகாமிய கர்மம் என்கிறோம். இதை வேதாத்ரி மகரிஷி அவர்கள் கருவமைப்பின் வழிவந்த வினைப்பதிவு சஞ்சிதமாம், உருவெடுத்த பின் கொண்ட வினைப்பதிவு பிராரப்தம், இருவகையும் கூடியலும் புகுவினையே ஆகாமியம், ஒரு வினையும் வீண் போகா உள்ளடங்கி பின் விளைவாம் என்று கூறுகிறார். இந்த மூன்று வினைகளும் உன்னால் விலகி ஓட இருண்ட நோய் வகைகள் வாராது மடிய மும்மலங்களான ஆணவம், கன்மம், மாயை ஆகியவை ஒழிய என்னுடைய வருத்தமெல்லாம் குறைய உன்னுடைய திருவருள் மேம்பட்டு இசையுடனே பரிசுத்த உனது திருப்புகழை ஓதி நிற்கும் எனக்கு உன் திருவடிகளை தாராய் முருகா. சந்திரன் போன்ற அழகிய குளிர்ந்த திருமுகத்தை உடையவனே முருகா, கடம்பா, குமரா, சிவகுமாரா, கந்தா, குகா, வேலா, சிவசிவ என்று கூறி அதனால் தெளிவு பெற்ற எனது நெஞ்சு பொலிவு பெற திருநடனம் புரியும் உனது திருவடியை தந்து என்னை அருள்வாய் முருகா என அருணகிரியார் வேண்டுவதாக இப்பாடல் உள்ளது.
பின் முருகனின் பெருமைகளை கூறும்போது மருதமரம் மற்றும் கம்சன் இவர்தம் உயிரை பலிகொண்ட அரித்திருமாலின் மருமகனே என்கிறார். ஒரு சமயம் நல கூபரன் மற்றும் மணிக்கிரீவன் என்னும் குபேரபுத்திரர் இருவர் மதுபானம் அருந்தி நீரில் விளையாண்டு ஆடைகளின்றி நாரதர் முன்னிலையில் இருந்ததால் மரம் போல் நிற்கும் நீங்கள் மரங்களாவீர்கள் என அவரால் சபிக்கப்பட்டனர். பின்பு மரங்களாக மாறி அங்கேயே நின்றனர். பின்னர் கிருஷ்ண அவதார காலத்தில் அன்னை யசோதையால் உரலில் கட்டப்பட்ட கிருஷ்ணர் அவ்வுரலை இழுத்துக்கொண்டு தவழ்ந்து இரட்டை மருத மரத்தின் நடுவே செல்ல மரங்கள் இரண்டும் முறிந்து விழுந்தவுடன் இருவரும் சாபம் தீர்ந்தனர். இது மருத மரத்தின் கதை. கம்சன் கதை இதே கிருஷ்ண அவதாரத்தில் தன் தங்கை தேவகி வயிற்றில் பிறக்கும் எட்டாவது சிசுவால் தனக்கு மரணம் உண்டாகும் என அசரீரியால் அறிந்த கம்சன் அந்த எட்டாவது குழந்தையாகிய கிருஷ்ணரை கொல்ல முயற்சிகள் செய்து முடியாது போய் ஈற்றில் கிருஷ்ணனாலேயே கொல்லப்பட்டான். இது இவ்வாறு பலிகொண்ட திருமாலின் மருமகனே, அசுரர்கள் பல உயிர்களை கொன்றவர்கள். அவர்களை அடக்கி வெற்றி கொண்டு செம்பன் மயில் மீது காட்சியளிக்கக்கூடிய முருகனே, தேவி பார்வதியுடன் ரிஷப வாகனத்தை செலுத்தும் குற்றமற்ற சிவன் பிரியப்படும் குழந்தையே, அருள் நிறைந்த பந்தனை நல்லூர் என்னும் தலத்தில் வள்ளி தேவசேனை உடன் விளங்கும் பெருமாளே, நீ எனக்கு திருநடனம் செய் கழல் தந்து அருள் புரிய வேண்டும் என வேண்டுவதாக இப்பாடல் அமைந்துள்ளது. தமிழால் நாமும் நம்மால் தமிழும் வாழட்டும். நன்றி.